பீகார்ல இருந்து 6 லட்சம் வாக்காளர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய வாக்காளர் பட்டியலில் சேர்க்க போறதா செய்திகள் வெளியே வருது.
தமிழ்நாட்டில் மட்டும் 6.5 லட்சம் பேர் இருக்கான்னு சொல்றாங்க. 6.5 லட்சம் பேருங்கிறது மிகப்பெரிய எண்ணிக்கை. இது வந்து பீகார் மட்டும் 6.5 லட்சம். ஒட்டுமொத்தமாக மற்ற மாநிலங்கள்லேருந்து உத்தரப்பிரதேசம் இருக்கு, மத்திய பிரதேசம் இருக்கு, ராஜஸ்தான் இருக்கு, பல ஸ்டேட்லேருந்து இங்கே தொழில் செய்ய வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் டோட்டலாக நீங்கள் என் மாஸ் நீங்கள் செக் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட 70 லட்சம் பேர் வராங்க. நீ இங்கே தொழில் செய்ய வரக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை. ஆனால் தொழில் செய்ய வரவன் இங்கே நீ வாக்காளராக மாறக்கூடாதுங்கிறத சொல்றதுல ஒரு அச்ச உணர்வு இருக்குது. 10% வாக்காளர் அப்படிங்கிறது வந்து வெற்றி தோல்வி பெரிய அளவில் தீர்மானிச்சிருவாங்க. இப்போ 2021 சட்டமன்ற தேர்தலில் தோத்த அதிமுகக்கும் வெற்றி பெற்ற திமுகக்குமான வாக்கு வித்தியாசம் 3.5% தான். ஒரு மரம் இயல்பாக முளைச்சிருக்கும் போது அதை வந்து அந்த மரத்தினுடைய இயல்புக்கு முரணா அதை அங்கிருந்து வலுக்கட்டாயமாக பிடுங்கி வேற ஒரு இடத்துல நெட்டு வைக்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆக்டிவிட்டி தான் இப்போ இவங்க செய்கிறாங்க. 1 மந்த்தில் எப்படி வந்து நீங்கள் பீகார் போன்ற பின்தங்கிய ஒரு மாநிலத்தினுடைய 8 கோடி வாக்காளர்களையும் நீங்கள் எப்படி அனலைஸ் பண்ணி முடிச்சிங்கிறது நமக்கு தெரியல. எலெக்ஷனில் வாக்களிக்க வாக்காளர்கள் பட்டியலை தயார் பண்ணல. பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களை டைரக்டாக election commission மூலமாக ரெடி பண்ணுறாங்க. அவங்க ரெடி பண்ணுற வாக்காளர் பட்டியலில் பார்த்தீங்கன்னா இவன் பாஜக என்டிஏ அணிக்கு வாக்களிக்கக்கூடியவன், இவன் அதுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவன், எதிராக வாக்களிக்கக்கூடியவன் அவன் பேர் நீக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு டாஸ்க்கை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி ஒரே நேரத்தில் ஸ்டேட் election, சென்ட்ரல் election அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளீட்டாக ரெண்டாவது உள்ளாட்சி எலெக்ஷனும் சரி நடத்துறதுக்கான ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி பாஜக கிட்ட இருக்குது. அதோடைய ஒரு யுக்தியாகவும் அதோட தொலைநோக்கு திட்டமாக தான் இந்த எஸ்ஐஆருங்கிறத கொண்டு வராங்க.
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக ஊடகவியலாளர் திருமிகு அன்பழகன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பீகார்ல இருந்து 6 லட்சம் வாக்காளர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய வாக்காளர் பட்டியலில் சேர்க்க போறதா செய்திகள் வெளியே வருது. இதனுடைய பின்னணி என்ன? இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது என்ன? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எஸ்ஐஆர் அப்படிங்கிறது இங்கிலீஷில் சொல்கிறது வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். தமிழில் என்ன சொல்கிறதுனா வாக்காளர் பட்டியலில் தீவிர திருத்த பணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதாவது வாக்காளர் பட்டியல், ஒருத்தர் ஒரு எலெக்ஷனில் வாக்களிக்கணும் அப்படின்னா வாக்காளர் பட்டியலில் அவரோட பேர் இருக்கணும். அந்த பேர் இருக்க மட்டும்தான் அதில் வாக்களிக்க முடியும், எலெக்ஷனில் வாக்களிக்க முடியும். இதுதான் எல்லா தேர்தலுக்குமான ப்ரொசீஜர். அப்போ அந்த பட்டியலில் யாரை சேர்க்கணும் யாரை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது election commission என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்ரெடி எல்லா ஸ்டேட்லையும் எல்லா வாக்காளரும் இருக்காங்க, அதில் யாரெல்லாம் இப்போ ஆக்டிவ்ல இருக்காங்க, அவங்க அதாவது இருக்கக்கூடியவங்க எல்லாமே வாக்களிக்க தகுதி பெற்றவர்கள் தானா, இறந்தவங்க அதில் இருக்காங்களா, அதே மாதிரி வந்து இந்த ஊருக்கு சம்மந்தம் இல்லாத நபர் அதில் இருக்காங்களா அப்படிங்கிறது எல்லாத்தையும் சரி பண்ணி இவங்க வாக்களிக்க தகுதியானவங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ண போகிறாங்க. அதுதான் வந்து இந்த எக்ஸஸோட முக்கியமான நோக்கம். இந்த ஒர்க்கை யார் செய்யணும்? election commission செய்கிறாங்க. எதன் அடிப்படையில் செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு 11 ஆவணங்கள் வச்சுருக்காங்க. அந்த 11 ஆவணங்களையும் ஒருத்தர் வாக்காளர் பட்டியலில் தம் பேர் இடம்பெறணும் அப்படின்னா இடம்பெறத்துக்கு அவர் அந்த 11 ஃபார்ம் வச்சிருக்கணும். வச்சிருந்தாங்கன்னா அவர் வந்து அதில் வாக்களிக்க முடியும். அந்த 11 ஃபார்ம் எல்லாருக்குமே வேண்டது கட்டாயம் கிடையாது. 2003க்கு பிறகு சேர்ந்தவங்களுக்கு அது 11 வேணும். 2003க்கு முன்பு இருக்கிறவங்களுக்கு என்னன்னா, அதாவது 87 3 கிரைட்டீரியா வச்சிருக்காங்க. 2003லேருந்து இப்போ வரையும், 2003லேருந்து 1987 வரையும், அப்புறம் 1987க்கு முன்னாடி வரையும் அப்படிங்கிற மாதிரி. 1987க்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு பெருசாக எதுவும் சிக்கல் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவங்க ஆல்ரெடி தொடர்ந்து தான் போகிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அந்த 87லேருந்து 2003 வரையும் இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னென்னா, அப்பா அம்மா ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரோட பர்த் சர்டிஃபிகேட் வேணும் அப்படிங்கிற விஷயம். 2003க்கு பிறகு வந்தவங்க என்னன்னா கட்டாயமாக அப்பா அம்மா ரெண்டு பேரோட பர்த் சர்டிஃபிகேட் வேணும் அப்படிங்கிற விஷயம். இதெல்லாம் முக்கியமான விஷயமா அதில் வைக்கிறாங்க. அடுத்து எதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, இதெல்லாம் இது வேண்டாம் அப்படின்னு அவங்க எதை ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னா ஓட்டர் ஐடி வேண்டாங்கிறாங்க. எபிக் நம்பர் இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடி, election commission கொடுக்கக்கூடிய அந்த ஓட்டர் ஐடி நாங்கள் இது கன்சிடர் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது ஆதார் கார்டு, இந்திய மனிதனுடைய சாதாரண மனிதனோட அடையாளம்னு சொல்லக்கூடிய ஆதார் கார்டு, அதை நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது ரேஷன் கார்டு, ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய அந்த டீட்டெயில்ஸ் அதை அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் ஒதுக்கி வச்சுறாங்க. ஏன் ஒதுக்கி வைக்கிறாங்கன்னா அதெல்லாமே ஃபேக் தயாரிக்க முடியும். ஸோ வந்து உண்மையான விஷயம் தான் எங்களுக்கு வேணும். ஸோ வந்து ஃபேக்கான மெட்டீரியல் தயார் பண்ணுறதுனால அதெல்லாம் குழப்பத்தை ஏற்படுத்துன்றனால அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து அந்த ப்ரொசீஜர். இப்போ என்னென்னா இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற அந்த விஷயத்தை இந்தியா ஃபுல்லாக செய்கிறது அவங்களோட நோக்கம். இதோட லாங் ஸ்ட்ராட்டஜி எதுக்காக கொண்டு வராங்க அப்படின்னா ஒரே நாள் ஒரே தேர்தல் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் ஒரு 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 புள்ளியின் கீழ் எல்லா மாநிலத்திலையும் எல்லா யூனியன் டெரிட்டரியும் ஒரு புள்ளியின் கீழே இணைச்சு எலெக்ஷனில் வாக்களிக்கணும். சென்ட்ரலில் பிஎம் தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரே ஒரு election அப்படிங்கிற மாதிரி ஒரே நேரத்தில் ஸ்டேட்டில் election சென்ட்ரல் election அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளீட்டாக ரெண்டாவது உள்ளாட்சி எலெக்ஷனும் சரி நடத்துறதுக்கான ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி பாஜக கிட்ட இருக்குது. அதோடைய ஒரு யுக்தியாகவும் அதோட தொலைநோக்கு திட்டமாக தான் இந்த எஸ்ஐஆருங்கிறத கொண்டு வராங்க. இது இந்தியா ஃபுல்லாக அமல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இது எங்கே அமல்படுத்திருக்காங்க அப்படின்னா பீகாரில் அமல்படுத்துகிறாங்க. ஏன் அப்படின்னா 3 மாதத்தில் பீகாரில் மாநில தேர்தல் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ஃபஸ்ட்டு பீகார் நோக்கி நகர்ந்தாலுமே இது வந்து பீகாருக்கான டார்கெட் கிடையாது. ஃபர்ஸ்ட் இது வெஸ்ட் பெங்காலுக்கான டார்கெட் தான். ஏன் அப்படின்னா வெஸ்ட் பெங்காலில் தான் புலம்பெயர்ந்தவங்க, பக்கத்தில் பார்டரில் பங்களாதேஷ் இருக்குது. பங்களாதேஷ்லேருந்து புலம்பெயர்ந்த சில முஸ்லீம்ஸ் வந்து அங்கே பங்களாதேஷில் வந்து பங்களாதேஷ்லேருந்து வரக்கூடியவங்க வெஸ்ட் பெங்காலில் உள்ள நுழைஞ்சு அவங்க இந்தியன் சிட்டிசனாக மாறி இந்திய தேர்தலை வாக்களிக்கிறாங்க. அது வாக்களிக்கிறதுனால அங்கே
அது எப்படி மாற முடியும்? இந்தியன் சிட்டிசன்னா அவங்க எப்படி மாற முடியும்?
அதுதான் வந்து சிக்கல். இப்போங்க அது ஈஸியாக நடந்துருது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. ஈஸியாக ஊடுருவல் நடக்குது. ஊடுருவவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியன் வாக்காளராக மாறிடுறாங்க. வாக்காளர் பட்டியலில் அவங்களோட பேர் இடம்பெறுது. இடம்பெறது மூலமாக என்ன நடக்குது அப்படின்னா பெரும்பாலான முஸ்லீம்ஸ் பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கிறாங்க. அது அந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சிக்கு வாக்களிக்கிறாங்க. இப்போ ஆளும் கட்சி யாராக இருக்காங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டி இருக்குது. ஸோ அந்த திரிணாமுல் காங்கிரஸ்க்கு வாக்களிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு யுக்தி, அதாவது ஒரு பேட்டர்னாக இருக்குது. இதை யார் சொல்றாங்கன்னா மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க. அதாவது எங்களை டார்கெட் பண்ணி எங்கள் ஸ்டேட்டுக்காக கொண்டு வரக்கூடிய ஒரு சீர்திருத்தம் அது அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க.
ஆனா இந்த election கமிஷனுடைய சீர்திருத்த வேலை அப்படிங்கிறது தேவையற்ற ஒண்ணு இல்ல தேவையில்லாத ஒண்ணு?
கட்டாயமாக தேவையான ஒன்று தான். எல்லா காலகட்டத்திலையும் election commission வந்து இந்த மாதிரியான சீர்திருத்த ஆக்டிவிட்டிஸ், இந்த ரிஃபர்மேஷன் ஒர்க் வந்து கட்டாயமாக செய்வாங்க. காரணம் என்னன்னா அன்றைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு எப்போ ஒரு நாள் நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சிருப்போம், அது இப்போ வரைக்கும் கரெக்டாக இருக்குன்றது அவசியம் கிடையாது. அப்போ அது மாறும். ஏன்னா எப்படின்னா வச்சுங்க, வாக்காளர் பட்டியலில் வாக்களிச்ச ஒரு நபர் இறந்து போயிருப்பாங்க, இல்லாமல் போயிருப்பாங்க. இல்லாத போனவங்க வந்து அவங்க பேரில் இன்னும் வந்து நம்ம வாக்காளர் பட்டியல் இடம்பெற வச்சுட்டு அவங்க வாக்களிப்பான்னு நம்ம வச்சுட்டு இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது என்ன, அவங்க போலி அந்த பேரில் வேற ஒரு நபர் வந்து போலியை வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அவங்க நீக்கிறதுங்கிற ஒரு ப்ரொசீஜர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து இந்த ஊரை விட்டு வெளியூர் போயிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா அப்போ வெளியூர் போயிட்டாங்க அப்படின்னா அவங்க நிரந்தரமாக குடிபெயர்ந்தவங்க இருப்பாங்க. நிரந்தரமாக குடிபெயர்ந்தவங்க எதுக்கு தேவையில்லாம அந்த ஊர் வாக்காளர் பட்டியல் இருக்கணும்? ஏன்னா அந்த மாதிரியான நபர்கள் எப்படி அப்படின்னா election கமிஷனில் எப்படி நடக்கும் அப்படின்னா லோக்கலில் ஆளுங்கட்சி யார் இருக்காங்க, அந்த ஆளுங்கட்சி என்னன்னா அதை டாமினேட் பண்ணுவாங்க. டாமினேட் பண்ணி அந்த நபரோட பேரில் வந்து தங்களை வாக்களிப்பாங்க. இறந்து போனவங்களாம் தேர்தல் நேரத்தில் வாக்களிக்கிறது வந்து பல தமிழ்நாட்டில் பல இடங்கள் நடந்திருக்கு. திடீர்னு புதுசாக எல்லாம் கிளம்பி வருவாங்க அப்படிங்கிற பார்க்கணும். இறந்தே போயிருப்பாங்க, இறந்து பல ஆண்டுகள் ஆகும். ஆனால் election commission பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட கணக்குப்படி பார்த்தா வாக்களிச்சுட்டு போயிருப்பாங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இப்போ அதனால வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தடுக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலும் செய்யக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டி தான்.
இல்ல, அப்படி பார்த்தா டெத் ஃபார்மாலிட்டிஸ் பண்ணும் பொழுது அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கறது அரசாங்கத்துக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தானே.
அரசாங்கம் தெரிவிக்கப்பட்டுரும். அது எல்லாமே வந்து election கமிஷனோட வாக்காளர் பட்டியலை பிரதிபலிக்கணும். பிரதிபலிச்சா மட்டும் தான் வந்து அது ஸ்டில் வந்து கரண்ட்டில் வந்து அப்டேட்டாக இருக்கும். அது அப்டேட் பண்ணக்கூடிய ஒர்க் தான். அப்டேட் பண்ணுறதுங்கிறது தான் இந்த ஒர்க்குங்க. எஸ்ஐஆருங்கிறது ஒரு அப்டேஷன் ஒர்க் தாங்க. election கமிஷனுடைய அதாவது வாக்காளர் பட்டியலில் ஒரு அப்டேஷன் ஒர்க் தான் இந்த எஸ்ஐஆருங்கிறது. ஆனால் அந்த எஸ்ஐஆர் விஷயத்தில் என்ன, அவங்க என்னென்ன சிஸ்டத்தை வச்சிருக்காங்க அப்படிங்கிறதான். வாக்காளர் பட்டியலில் திருத்த பணிங்கிறது எல்லா காலகட்டத்திலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அது எல்லா காலகட்டமும் அப்பப்போ அதை தேவைக்கு ஏற்ற மாதிரி நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் இப்போ இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற விஷயத்தை ஏன் இந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்க அப்படின்னா, இவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த சட்டங்கள் தான். இந்த விஷயங்கள்லாம் வேணும், இதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அதுதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இந்த விஷயத்தை பற்றி எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வச்சு அது election commission ஏற்க மறுக்கிறாங்க. ஸோ வந்து பாதிக்கப்படக்கூடிய எதிர்க்கட்சிகள் வந்து நீதிமன்றத்தை நாடுறாங்க. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படுது. வழக்கு தொடுக்கப்படும் பொழுது அவங்க அங்கேயும் அதை தான் சொல்கிறாங்க, நாங்கள் ஆதார் ஏற்றுக்க மாட்டோம், ஓட்டர் ஐடி ஏற்றுக்க மாட்டோம், ரேஷன் கார்டு ஏற்றுக்க மாட்டோம், ஏன்னா இதெல்லாம் ஃபேக்காக தயார் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் தூய்மையானது போலி அற்றது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது, எல்லாத்தையுமே போலியை தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா, கட்டாயமாக நீங்கள் வந்து ஓட்டர் ஐடியும் நம்ம இது ஆதார் கார்டையும் நீங்கள் கட்டாயம் ஏற்றுக்கிட்டே ஆகணுன்ற உத்தரவே போட்டாங்க. ஒன்று. இன்னொன்று என்னன்னா, உங்களுடைய இந்த எஸ்ஐஆர் ஆக்டிவிட்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சீர்திருத்த ஆக்டிவிட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எதை நோக்கமாக வச்சிருக்கணும் அப்படின்னா, அதிகப்படியான வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறது இருக்கக்கூடாது, அதிகப்படியான வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கிறதா தான் இருக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் என் மாதம் நீங்கள் நம்பர்ஸ் ஆட் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து அந்த வாக்காளர் பட்டியலுடைய நம்பர்லேருந்து அந்த பட்டியலேருந்து பல பேர் நீங்கள் நீக்கினீங்கன்னா நாங்கள் டேட்டா தலையிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பாசிட்டிவ் சைன். யாருக்கு? எதிர்கட்சிகளும் சரி, வாக்காளர் எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவான சைன் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் நடந்த அந்த ஒரு விஷயத்தின் அடிப்படையில் election கமிஷனுக்கு ஒரு பெரிய நெருக்கடி இருக்குது. ஆனால் இது எப்போ நடந்துச்சுன்னா, எண்ட் ஆஃப் the result இந்த ஜூலை மாதத்துல எண்டில் வந்து உச்சநீதிமன்றத்தில் இப்படி தீர்ப்பு வந்துச்சு. ஆனால் அவங்க அந்த ஒரே மாதத்தில் இவ்வளோ ஒரு விஷயம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. பீகாரை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதத்தில் 8 கோடி வாக்காளரில் யார் தகுதியானவங்க யார் தகுதி விட்டுருங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை டிராஃப்டை ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்க. ரெடி பண்ணி முடிச்சுட்டு பிரச்சனை அதிகமானதுனால நெக்ஸ்ட் 1 மந்த் வந்து ஒரு ஃப்ரீயாக ஒரு ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இஷ்யூ வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்கள் உங்களோட அப்ஜெக்ஷனை தெரியப்படுத்தலாம், அதை நாங்கள் பரிசீலிக்க தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் சொன்ன மாதிரி ஆதாரையும் ஓட்டர் ஐடியும் அடிப்படையில் வச்சு அவங்க இதை செய்யலை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்னும் செய்யாமல் தான் இது இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ என்னன்னா, இந்த ரிவிஷன் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கேட்டீங்க பார்த்தீங்களா, பீகாரில் வந்து இது வந்து 6.5 லட்சம் வாக்காளர்கள் அங்கே இருக்கவங்க தமிழ்நாட்டுக்கு வர போகிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்களே, அதான் என்னன்னா, பீகாரில் கிட்டத்தட்ட அந்த 65லேருந்து 80 லட்சம் பேர் வந்து அந்த பட்டியலேருந்து நீக்கிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க இந்த இதன் அடிப்படையில். அதில் ஒரு 22 லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு 32 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக பீகார் விட்டு வெளியே போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து பாதி, அதாவது அவங்களுக்கான ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் இல்லை, ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் வந்து அவங்க வாக்காளர் இருக்காங்க அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. இந்த மாதிரி பல காரணங்களை சொல்கிறாங்க. ஒன்று, இப்போ என்னென்னா அதில் வந்து என்ன, அங்கே தான் நீக்கப்பட்டவங்க எல்லாருமே அங்கே பேர் போயிடுச்சு. இப்போ அவங்களாம் எங்கே இருக்காங்க அப்படின்னா பல ஸ்டேட்டில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் 6.5 லட்சம் பேர் இருக்கான்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த 6.5 லட்சம் பேர் இனிமேல் வந்து தமிழ்நாட்டில் வாக்காளர் சேர்க்கப்பட போகிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க யாரும் செத்து போல, உயிரோட தான் இருக்காங்க. உயிரோட இருக்கவங்க கேட்பாங்களே, நான் பீகாரில் பிறந்தவன், என்னோட வாக்காளர் நீ அங்கேருந்து நீக்கிட்டீங்களே அப்படின்னு கேட்டால் election commission அவங்க கேட்டாங்கன்னா election commission அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க தெரியுமா? இப்போ நீ எங்கேப்பா இருக்குன்னு கேட்டால் தமிழ்நாட்டில் நான் வேலை செய்யறேன்னா அப்போ நீ அங்கேயே வாக்காளர் மாறிடு, உன் பேர் அங்கே சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதான் சொல்ல போகிறாங்க. அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா 6.5 லட்சம் பேருங்கிறது மிகப்பெரிய எண்ணிக்கை. இது வந்து பீகார் மட்டும் 6.5 லட்சம், சரிங்களா? இப்போ இதே மாதிரி ஒட்டுமொத்தமாக மற்ற மாநிலங்கள்லேருந்து உத்தரப்பிரதேசம் இருக்குது, மத்திய பிரதேசம் இருக்குது, ராஜஸ்தான் இருக்குது, பல ஸ்டேட்லேருந்து இங்கே குடி பிறந்தவங்க, தொழில் செய்யறதுக்காக வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் டோட்டலாக நீங்கள் என் மாஸ் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 70 லட்சம் பேர் வராங்க. 2011 கணக்குப்படி 35 லட்சம் பேர் இருந்தாங்க. அப்புறம் கிட்டத்தட்ட நீங்கள் 15 வருஷம் ஆயிடுச்சு. அதன் அடிப்படை இப்போ வந்து இன்னும் பாப்புலேஷன் சென்சஸ் நம்ம இன்னும் எடுக்கல. எடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க 70 லட்சம் பேர் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. 70 லட்சம் பேர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டோட்டல் இங்கே நம்மளுடைய வாக்காளர் பட்டியலை செக் பண்ணி பார்க்கும்போது 10% வாக்காளராக இருக்காங்க அவங்க. 10% வாக்காளர் அப்படிங்கிறது வந்து வெற்றி தோல்வி பெரிய அளவில் தீர்மானிச்சிருவாங்க. இன்றைக்கி வந்து வெற்றி தோல்விங்கிறது தமிழ்நாட்டில் வந்து எப்படின்னா 2016 தேர்தல் முடிவு பார்க்கும்போது 1.5% நமக்கு வெற்றி தோல்வி வித்தியாசமே அன்றைக்கி இருக்கு.
ஆனா இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது, இதைத்தான் வந்து பாஜக தரப்பு கேக்குது. ஆனா அங்கிருந்து தொழில் செய்யற தொழிலாளர்கள் உங்களுக்கு வேணும், ஆனா வாக்காளர்கள் உங்களுக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்களே.
கட்டாயமாக தொழிலாளர்கள் வேணும். வட மாநில தொழிலாளர்கள் தமிழ்நாடு போன்ற மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு கட்டாயமாக தேவை. அதே மாதிரி மற்ற மாநில வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டோட நபர்கள் தேவை அப்படின்னா அவங்களும் போக தான் செய்கிறாங்க. அது வந்து எல்லா காலகட்டத்திலும் இருக்கக்கூடிய விஷயம் தான். இங்கே யாருமே அவங்கள வந்து நீ இங்கே தொழில் செய்ய வரக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை. ஆனால் தொழில் செய்ய வரவன் இங்கே நீ வாக்காளராக மாறக்கூடாதுங்கிறத சொல்கிறதுல ஒரு அச்ச உணர்வு இருக்குது. காரணம் என்னென்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 10% பேர் இருக்காங்க அவங்க. இந்த 10% எவ்வளோ பேர் வித்தியாசம் பார்த்துக்கோங்க. இப்போ 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருக்கு, அதிமுக தோத்துச்சு. தோத்த அதிமுகவுக்கும் வெற்றி பெற்ற திமுகவுக்குமான வாக்கு வித்தியாசம் 3.5% தான். அப்போ இந்த 10%ங்கிறது இந்த 70 லட்சம் பேருங்கிறது கிட்டத்தட்ட 10% சொல்கிறாங்கிறது 10% கணக்கு நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அது வெற்றி ஒருத்தர் சிஎம் ஆகணுமா ஆகக்கூடாதா, இந்த கட்சி ஆட்சிக்கு வரணுமா ஆட்சி வரக்கூடாதா அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடிய இடத்துல அவங்க இருக்காங்க. அப்போ அவங்களாம் இங்கே வாக்காளர் மாற்றிட்டாங்கன்னா இப்போ அவங்கள நீங்கள் கணக்கு போட்டு பாருங்களேன், அவங்க வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. அவங்களுக்கு இங்கே இருக்க மாநில கட்சியினுடைய அந்த அரசியல், அவங்க பேசக்கூடிய சித்தாந்தம், அவங்க பேசக்கூடிய இந்த மொழி அரசியல், இதெல்லாம் அவங்களுக்கு புரியாது, சரியா? ரெண்டாவது, தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் எப்படி அப்படின்னா ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்தியை திணிக்கும் போது ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தில் இங்கே உருவானதான் மாநில கட்சியினுடைய அந்த எவல்யூஷனுங்கிறது. டிஎம்கே, அதுலேருந்து பிரிஞ்ச ஏடிஎம்கேலாம் அதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, இருமொழி கொள்கை அப்படின்னு பேசுகிறவங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாநில கட்சியை நிச்சயமாக அந்த ஹிந்தி பேசக்கூடியவங்க தேர்ந்தெடுப்பாங்கன்னா ஒரு 1000 கேள்விகள் இருக்குது அதில். ஏன் அப்படின்னா, ஆனால் இன்னொரு விஷயம், இந்த மாநில அரசு தான் இங்கே இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கி வச்சிருக்கு. இந்த மாதிரியான புலம்பெயர்ந்து வரவங்க வேலை செய்யறதுக்கான வேலை வாய்ப்புல இந்த அரசு தான் கொடுக்குது. அவங்க அரசு, ஹிந்தி பேசக்கூடிய இந்த அரசு, பீகார் அரசோ, ஹிந்தி பேசக்கூடிய உத்தரப்பிரதேச அரசோ, ஹிந்தி பேசக்கூடிய ராஜஸ்தான் அரசோ கொடுக்கல. அங்கெல்லாம் அதெல்லாம் கிடைக்கல அப்படின்னு தான் தமிழ்நாட்டுக்கு வராங்க. ஆனால் வரக்கூடிய அவங்க அவங்க இந்த இந்த நம்மளோட வெல்ஃபேர் விஷயத்துக்கு காரணம் இந்த அரசு தான்டா அப்படின்னு சொல்லி அவங்க இந்த அரசுக்கு செலக்ட் பண்ணுவாங்கிறது தெரியல. அவங்க எப்படி பழக்கப்பட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியல. அவங்க காலங்காலமாக வந்து வடமாநில இருந்து வந்த மக்கள் வந்து வடமாநில கட்சியில் பார்த்துருப்பாங்க. சரி, அப்போ வடமாநில கட்சிங்கும் போது இந்திய அளவில் இருக்க ஒரே கட்சிங்கிறது காங்கிரஸ், பிறகு வந்து bjp தான். அப்படி இருக்கும்போது அவங்க அப்படி தான் அதை பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது நிச்சயமாக அவங்க இங்கே இருக்க கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது பெரிய குதிரை கொம்பான விஷயம். இப்போ இந்த நபர்களோட அறியாமை இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து புலம்பெயர்ந்து வரக்கூடிய இந்த நபரோட அறியாமையை இவங்க வந்து இங்கே கம்பல்சரி அவனை வாக்காளராக மாற்றுறது. அவங்க இருக்க கிளம்பி வந்தாங்க பீகார்லேருந்து 6.5 லட்சம் பேர் வந்திருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க யாருக்கும் தமிழ்நாட்டில் தான் இனிமேல் நம்மளோட மொத்த குடியிருப்பு அங்கே மாறப்போகுது, நம்ம அங்கே தான் இனிமேல் வாக்களிக்க போகிறோம், அங்கே தான் வந்து அதனுடைய வாக்காளர் நம்ம மாறப்போகிறோங்கிறது அவனுக்கு நிச்சயமாக தெரியாது. வேலை செய்யறதுக்காக நம்ம போகிறோன்னு இருப்பான். சொந்த ஊரில் அவனுக்கு என்ன இருக்கும், அவனோட உறவுகள் இருக்கும், அவனுடைய அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க, மற்ற அவனுடைய சுற்றா நண்பர்கள் வட்டாரம் எல்லாமே இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு பண்பாடு வந்து அந்த ஊரை வச்சு தான் இருக்கும். அவன் பேசக்கூடிய அந்த ஊர், அந்த ஊரில் அவனுக்கு இருக்கிற மொழி, ரெண்டாவது வட்டார மொழிலாம் வேறு இருக்கும். பீகார்னா ஒட்டுமொத்த பீகாருக்கும் வந்து ஹிந்தி பேசுனா கிடையாது. உள்ள சின்ன சின்ன ஸ்கிரிப்ட் லாங்குவேஜ் இருக்குது, நான் ஸ்கிரிப்ட் லாங்குவேஜ் இருக்குது, பல மொழிகள் பேசக்கூடிய மக்கள் இருப்பாங்க. அதை ஒட்டி அவனுக்கு ஒரு பண்பாடு கட்டமைக்கப்பட்டிருக்கும், ஒரு குலதெய்வ கோவில் இருக்கும், இந்த மாதிரியான சில சில விஷயங்கள்லாம் இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து இது இவ்வளோ விஷயங்கள் அங்கே இருந்தாலுமே பொருளீட்டுறதுக்கு அங்கே பொருளீட்டுறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அதனால இங்கே வரான், முடிச்சுட்டு திரும்ப என்ன பண்ணுவான், அவன் அங்கே தான் போவான். வரவங்க எல்லாருமே ஒரு 2 வருஷமோ 5 வருஷமோ ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு போகக்கூடியவங்க தான் இருக்காங்க. வரவங்க எல்லாருமே யாரும் இங்கே பர்மனெண்ட்டான ஒரு தங்களை இங்கே குடியமைச்சிக்கலாம் அப்படின்ற நினைப்போடு யாரும் வரது கிடையாது. சொர்க்கமே இருந்தாலும் நம்ம ஊர் போலாங்கிறது தான் எல்லா ஊருக்கும் பொருந்தும். அது எப்படிப்பட்ட ஊராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு அந்த ஊர் தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்களை அங்கேருந்து பிடுங்கி இங்கே நெட்டு வைக்கிற மாதிரி ஒரு மரத்தை, ஒரு மரம் இயல்பாக முளைச்சிருக்கும் போது அதை வந்து அந்த மரத்தினுடைய இயல்புக்கு முரணா அதை அங்கேருந்து வலுக்கட்டாயமாக பிடுங்கி வேற ஒரு இடத்துல நெட்டு வைக்கிறது இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஆக்டிவிட்டி தான் இப்போ இவங்க செய்கிறாங்க. விருப்பமே இல்லாத ஒருத்தனை வந்து வேற ஒரு பகுதியினுடைய வாக்காளரை மாற்றுறது அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து அது வந்து ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்த போது, அது அந்த வாக்காளருக்கும் பிடிக்காது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அரசியல் சினாரியும் அதை மாற்ற போகுது, அது அங்கே இருக்கக்கூடிய மற்ற மாநில கட்சிகளுக்கும் ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ப்ரெஷரை மாறப்போகுது. இது ஒரு சீரியஸான விவகாரமாக அது நகர்ந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
இதுல எனக்கு இன்னொரு கேள்வி வருது என்னன்னா, திமுகவினுடைய தலைவரும் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது ஒரு மிகப்பெரிய சீரியஸ்னஸ் எடுத்து மற்ற மாநில முதலமைச்சர்களை கூப்பிட்டு நிறைய கூட்டங்கள் நடத்தினார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஆனா இந்த விஷயம் இவ்வளவு சீரியஸா இருக்கும் பொழுது ஏன் அதை ஒரு பெருசா எடுத்துக்காத மாதிரியே தெரியுது? அது எப்படி பார்க்க?
இல்லை, இவங்க இதை எடுத்துக்கிட்டாங்க, அதோட சீரியஸ்னஸ் தன்மை அவங்களுக்கு புரியுது. அது என்னன்னா மக்கள் மன்றத்தில் போராட்டம் தான் செய்யல. அவங்க வந்து அது எப்படின்னா நீதித்துறை மூலமாக சட்டப்போராட்டம் ஜுடிஷியல் தீர்வை நோக்கி நகர்றாங்க. உச்சநீதிமன்றத்தில் இது சிறந்த வந்து திமுக சட்ட அணி, அவங்க ரொம்ப வலிமையான அணி, திமுக அணிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்க வந்து ஃபஸ்ட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த பிரச்சனை நடக்கும் பொழுது எங்களுக்கு வந்து ஓட்டர் ஐடியும் ஆதாரும் மேண்டேட்டரி ஆகணும், அதுதான் வந்து எங்களுக்கு கம்பல்சரி, மற்ற விஷயங்கள் செகண்டரி. நீங்கள் 11 ஆவணம் வச்சுருந்தா கூட 12, 13 ஆவணம் இதை சேர்த்துக்கணும், இதை முக்கியமான ஆவணமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது இவங்களோட வாதம். அப்போ வந்து இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் திமுக அந்த விஷயத்தில் தெளிவாக தான் இருக்காங்க. அவங்க வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி உச்சநீதிமன்றம் ஆல்ரெடி வந்து அவங்க எதை ஏற்றுக்க மாட்டேன்னு மறுத்தாங்களோ அதை இவங்க வந்து ஏற்றுக்குன்ற மாதிரி அந்த வாதத்தை திமுக அணி வச்சிருக்காங்க. ஸோ வந்து நீதிமன்றம் அதை அப்படி தான் பார்க்குறாங்க. கட்டாயமாக வந்து நீங்கள் ஆதாரம் ஓட்டர் ஐடி எடுத்துக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது திமுகவுக்கு ஒரு வெற்றி தான் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் என்னதான் இருந்தாலும் இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் நம்ம திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருந்தாலும் இதை எதிர்கட்சிகள் ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னா, அவங்க எதை கட்டாயம் அப்படின்னு வச்சிருக்காங்க, எதை கட்டாயம் இல்லை அப்படின்ற வச்சிருக்க அந்த பட்டியல் இருக்குல்ல, அந்த பட்டியலில் ஒரு அப்ஜெக்ஷன் தெரியப்படுத்துறாங்க எதிர்கட்சிகள். ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, ஓவராலாக வந்து இந்த எஸ்ஐஆர்ன்ற விஷயத்தில் எதிர்கட்சிகள் திமுகவோ சரி, இந்தியா பிளாக்கோ சரி, எல்லாருமே சரி வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, ஒருத்தன் வாக்காளர் பட்டியலில் தன்னோட பேர் இடம்பெற செய்யறதுக்கு அவன் அதுக்குள்ளே வரக்கூடிய அந்த ப்ரொசீஜருங்கிறது ரொம்ப எளிமையான ப்ரொசீஜராக இருக்கணும். கஷ்டமான ப்ரொசீஜர் நீங்கள் வைக்காதீங்க. போய் பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு வா, அப்பாவோட கொண்டு வா, அம்மாவோட கொண்டு வா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி டஃப்பான டாஸ்க் அவனுக்கு வைக்காதீங்க அப்படிங்கிறது ஒரு வாதம் இருக்குது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ டஃப்பான வாதம் வச்சாலும் சரி, அந்த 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 டஃப்பான டாஸ்க்கை அச்சீவ் பண்ணுறதுக்கு, அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு அந்த வாக்காளருக்கு பேசிக் பீரியட் கொடுக்கணும், டைம் பீரியட் கொடுக்கணும். வித்தின் 1 மந்த்தில் எப்படி வந்து நீங்கள் பீகார் போன்ற பின்தங்கிய ஒரு மாநிலத்தினுடைய 8 கோடி வாக்காளர்களையும் நீங்கள் எப்படி அனலைஸ் பண்ணி முடிச்சிங்கிறது நமக்கு தெரியல. இதில் இன்னொரு ஒரு பியூட்டி என்ன தெரியுங்களா, இந்த விஷயத்தில் இவ்வளோ ஆவணம் இருந்தால் தான் நீங்கள் வந்து வாக்காளர் பற்றி இடம் பெற முடியும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. சப்போஸ் இவ்வளோ ஆவணங்கள் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா சுப்பீரியர் பவர் யாருக்கு தெரியுமா election commission கொடுத்துருக்காங்க? பிஎல்ஓன்னு சொல்லுவாங்க, பூத் லெவல் ஆஃபீஸர்னு சொல்லி election commission வந்து எல்லா பூத் லெவலுக்கும் ஒரு ஆஃபீஸர் இருப்பார். அந்த ஆஃபீஸருக்கு ஒரு சுப்பீரியர் பவர் கொடுத்துருக்காங்க. அவர் என்ன தெரியுமா பண்ணுவார், இந்த டாக்குமெண்ட்லாம் இல்லை, ஓகே சரி இவன் இந்த பகுதியை சேர்ந்தவன் தான் அப்படின்றத பக்கத்தில் இருக்கிறவன்ட்டு வந்து கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதாவது பக்கத்து ஊர், பக்கத்தில் இருக்க வீடு, இந்த மாதிரிலாம் கேட்டு பக்கத்து, அதாவது ஒரு நபர் இந்த வீட்டில் ஒரு நபர் அவனுக்கு அந்த டாக்குமெண்ட் இல்லைன்னா பக்கத்து வீடு இந்த வீடுலாம் கேட்டு, ரெண்டாவது லோக்கலில் இருக்க பொலிட்டிக்கல் பார்ட்டி அவன்கிட்ட கேட்பாங்க. லோக்கலில் இருக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படின்னும் போது பார்க்கும்போது பீகாரில் வந்து இப்போ ஜேடியூ கூட்டணி தான், ஜேடியூ bjp அலைன்ஸ் வந்து ஆட்சியில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக வந்து அவங்க தான் வந்து பெரிய ரோல் பண்ணுவாங்கன்றதை பார்க்குறோம். இதே மாதிரி ஆர்ஜேடியும் தங்களோட பகுதியில் ரோல் பண்ணுவாங்க. ஆர்ஜேடியும் அங்கே எதிர்கட்சி வலிமையான எதிர்கட்சியாக தான் இருக்காங்க. அவங்க பகுதியில் அவங்க டாமினேட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது தங்களுக்கு வேணுங்கிற நபர்களுக்கு வந்து இவன் நம்மால் தான், நம்ம தான் வாக்களிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. தனக்கு வாக்களிக்காத நபராக இருந்தால் இல்லை இவன் வந்து இவனுக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பிஎல் என்ன பண்ணுவார், ஓகே நீ கிடையாதுப்பா அப்படின்னு சொல்றாரு. இப்போ இப்படி ஒரு பவர் நீங்கள் டாக்குமெண்ட்னு சொன்னால் டாக்குமெண்ட் தான் ஹையர் அத்தாரிட்டியாக இருக்கும். நபர்களுக்கு இண்டிவிஜுவல்ஸ் கொடுக்கக்கூடாது. அதில் இண்டிவிஜுவல்ஸ் தான் இண்டிவிஜுவல்ஸ்னு சொல்லிடுங்க. நீங்கள் இண்டிவிஜுவல்ஸ் தான் அதிக அதிகாரம், 11 ஆவணம் தேவையே கிடையாது, பிஎல்ஓ தான் முடிவு பண்ண சொல்லிட்டு அப்புறம் அதை வேற மாதிரி சேலஞ்ச் பண்ணிக்கலாம். இவங்க ரெண்டுத்தையும் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இதில் சிக்கலான ஒரு விஷயமா பார்க்குறோம். இந்த மாதிரியான சில சிக்கல் வாய்ந்த விஷயம் வந்து இதில் இருக்குது. ஸோ அதனால தான் எதிர்கட்சிகள் வந்து இதில் வந்து ஒரு இந்த டாஸ்க் டஃப்பாக இருக்குங்கிறது ஒன்று. ரெண்டாவது டைம் பீரியட் ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து இது ஓவராலாகவே இவங்க எப்படி தயார் பண்ணுறாங்கன்னா, எலெக்ஷனில் வாக்களிக்க வாக்காளர்கள் பட்டியலை தயார் பண்ணல, பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களை டேரெக்டாக election commission மூலமாக ரெடி பண்ணுறாங்க. அவங்க ரெடி பண்ணுற வாக்காளர் பட்டியலில் பார்த்தீங்கன்னா, இவன் பாஜக என்டிஏ அணிக்கு வாக்களிக்கக்கூடியவன், இவன் அதுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவன், எதிராக வாக்களிக்கக்கூடியவன் அவன் பேர் நீக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு டாஸ்க்கை தான் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எதிர்கட்சிகள் வெளிப்படையாக வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டாக இருக்குது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.